காலை உணவுலாம் வழங்குறது சரிங்க சார். அவங்களுக்கு வந்து முறையான சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இங்கே வந்த ஆணையரே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லை, அதுதான்
நானூற்றி எழுபது ரூபா சம்பளமா, ஆனால் இரநூத்தி இருபது ரூபா தான் அவங்களுக்கு கொடுக்குறதா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இதெல்லாம் எது குற்றச்சாட்டு இப்போ கேள்வியை பற்றி நீங்களாம் இதுக்கு நீங்களாம் தொலைக்காட்சியில் செய்தி போடுறதுக்கு செய்தி கிடைக்காம இருக்கிறதுக்கு செய்தி ஆக்குவதற்கு நீங்களாம் ஒவ்வொரு தேடி தேடி சொல்லுகின்றீர்கள். நானும் தேடி தேடி குறைகளை அவரவர்களுக்கு நிவாரணங்களை நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக தேடி தேடி கொடுக்கும்போது நாங்களும் தேடி தேடி நம்முடைய முதல்வர்கள் இதெல்லாம் கடந்த ஆண்டு கடந்த இது கேட்க கேள்வி கேட்கின்றவர்கள் கடந்த ஆட்சியில் இது போன்ற செஞ்சாங்களான்னு செ செய்யலை, அதை சொல்லணும். இதெல்லாம் வந்து இப்போ இப்போ ஒரு ஒரு ஆட்சியில் வரும்போது இப்போ இதுவரையில் செய்யாதது, இதுவரையில் இந்த தூய்மை பணியாளர்களை நோக்கி ப பக்கமே பார்க்காதவர்கள், கேள்வி கேட்காதவர்கள். ஆக இந்த பணியை செய்கின்ற வகையில் ஆக தட்டுங்கள் என்ன சொல்லுவாங்களா என்ன சொல்லுவாங்க தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்ல அந்த இது அடிப்படையில் நீங்கள் வந்து சொல்ல உங்கள் கருத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெ கணக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். இது போன்ற இதுகளை சுட்டி காட்டுவது நல்ல ஆரோக்கியமான ஒரு தமிழகம் வருவதற்கு ஒரு நீங்களும் ஒரு மூல காரணம் சுட்டிருக்கீங்க. அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறோம். ஆக இது போன்ற நிறைகள் குறைகள் அறிந்து அறிந்து செய்கின்றார்கள். தூய்மை பணியாளர்கள் என்று கடந்த காலங்களில் யாரும் ப நோக்கவில்லை, அதை பார்க்கவில்லை, கடந்த காலங்களில் பார்க்கவில்லை. ஆனால் இந்த முதல்வர்கள் தூய்மை பணியாளர்கள் இப்போ ஒவ்வொரு செக்டாரையும் ஒவ்வொரு பணியும் கவனித்து கவனித்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உதாரணம்
வேளாண் பட்ஜெட்டில் அந்த விளைநிலங்களில் வந்து உபகரணங்களை கொண்டு செல்வதற்கு ஒரு சாலை அமைக்கணும்னு வந்து பட்ஜெட்டில் சொல்லியிருந்தீங்க.
போதும்.
அது எந்த மாதிரியான நிலையில இப்போ கட தமிழகத்தில் இருக்கு?
அது அந்த அது அது அந்தந்த துறையை அந்த சம்மந்தப்பட்ட துறை, அது அந்த அது சம்மந்தப்பட்ட துறைகள், ஆர்டி டிபார்ட்மெண்ட் இது போன்ற சாலை பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்தந்த பணி இப்போ முடிவு ஓரளவுக்கு முடிந்துவிட்டது. எல்லா கிராமப்புற எல்லா பணியும் செய்து முடிந்துவிட்டது.
திட்டங்கள் எல்லாமே தேர்தலை நோக்கி தேர்தல் காலத்துல தான் அறிவிப்புகள்லாம் வந்து நிறைவேற்றப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி.
நீ சொல் அவங்களுக்கு வேலை இல்லை சொல்கிறாங்க, நீ கேட்குற கேட்குறான்னு நான் சொல்கிறேன். ஆகவே வந்து திட்டங்களை தமிழ மக்களை வந்து மக்களை நாடி தான் சென்று கொண்டிருக்கின்றோம், மக்களை நாடி தான் சென்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் உங்களுக்கும் திட்டம், செய்தியாளர்களுக்கும் திட்டம், ஆக செய்தி சேகரிப்பதற்கும் திட்டம். இதை நிறைவேற்றுவது அறிந்து அறிந்து செயல்படுவது நம்முடைய முதல்வர்களுடைய வேலை, பணியாற்ற. அது உங்களுக்கு உங்களுடைய பார்வை. தேர்தல் தேர்தல் காலத்தில் வருகின்றவர்களை கேட்க மாட்டீங்க. நாங்கள் வந்து தினந்தோறும் உங்களை பார்க்குறோம். இப்போ நாலரை வருஷம் கழிச்சு இப்போ எல்லாம் எல்லாம் வராங்க, எல்லாம் பேசுகிறாங்க, எல்லா கட்சியும் பேசுகிறாங்க. தோற்றவர்கள் நாடாளுமன்ற கடந்த ஆண்டு தோற்றவர்கள் இந்த ஆண்டு பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள்.
இல்லையா? நாற்பது நாடாளுமன்ற தேர்தலும் நாங்கள் இங்கே வெற்றி பெற்றோம். முப்பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம். ஆக தோற்றவர்கள் நாற்பது நாற்பது நாடாளுமன்றத்தில் தோற்றவர்கள் இப்போது மீண்டும் குரல் எழுப்புகின்றார்கள். அதை நீங்கள் செய்தி சொல்லி சொல்லி கேட்கிறீர்கள். அதை நாங்கள் வந்து அவங்கள வந்து இப்போ தேர்தல் காலத்தான் ஒன்றா கூடுவாங்க. நாங்கள் எப்போதும் கூடிக்கிட்டு இருக்கோம் ஒன்றா.
ஆனா வீடியோல
அவர்கள் தேர்தல் கால தேர்தல் காலத்தை ஒன்றா கூடிக்கிட்டு ஒன்றா பேசுவாங்க, தனித்தனியாக பேசுவாங்க. நாங்கள் வந்து ஒன்றா எப்போதும் ஒன்றாக இருப்போம்.
ஆனா பணியாளர்கள் அரசு ஊழியர்கள்லாம் போராட்டம்.
அரசு ஊழியரை மிட்டாய் கொடுத்து அரசு ஊழியரை மிட்டாய் கொடுத்து
இன்னும் கிண்டி கொடுக்க ஆள் இருக்குல்ல, கிண்டி கொடுத்த ஆள் இருக்கும்போது கேட்பதுக்கு
அரசு ஊழியரை மிட்டாய் கொடுத்து ஏமாத்துறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி.
அவர் மிட்டாய் கொடுத்து பழக்கம் அதை சொல்கிறாரு, நான் அல்வா கொடுத்து பழக்கம் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் வந்து சே இப்போ அரசு ஊழியர் திருப்தியாக இருக்காங்களா என்பதை நீங்கள் தான் கேள்வி. அரசு ஊழியர் இப்போ இதெல்லாம் கிடைக்காதது இப்போ கிடைக்குது. இப்போல்லாம் கிடைக்காது. அவர் மாவு ஆட்டினார், மாவு ஆட்டினார், மாவு கூட ஆட்டல அவர். ஆனால் இது வந்து இப்போ எல்லாம் கிடைக்குது. இப்போ எல்லா செக்டாருக்கும் எல்லா செக்டாருக்கும் கிடைக்கின்றது. நான்கரை ஆண்டு காலத்தில் இப்போ கடந்த இருபது ஆண்டு காலமான கோரிக்கைகள் இப்போ கிடப்பில் போடப்பட்டு, அந்த கிடப்பில் போடப்பட்ட அமுக்குனவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த அவங்க நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அவர் காலத்தையும் செய்யலை, அவங்க அம்மா காலத்தையும் செய்யலை, பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர் செய்யலை. அவர்கள் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த திட்டம், இந்த ஓய்வூதிய திட்டம், அது பணியாளர் அரசு பணியாளர் திட்டம், அது எஸ்மான் டெஸ்மான் என்று சட்டத்தை போட்டு கேஸ் போட்டவர்கள் இப்போ வந்து பேசுகிறார்கள். ஆக இப்போ இதையும் செஞ்சார்கள், ஏன் செஞ்சான் அங்கிற கேள்வி கேட்கறதுக்கு அவங்க வைத்தெரிச்சல். அதான் நன்றி.
தொடர்ந்து தமிழகத்துக்கு வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க.
வந்துக்கிட்டே இருக்காங்கன்னா ஒன்றும் திட்டமே இல்லையா? வந்துட்டு போகிறாங்க, தமிழை பேசுகிறாங்க, திருக்குறளை பேசுகிறாங்க, தமிழ் நல்லா இருக்கும், தமிழை தமிழ் வாழ்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் வாழக்கூடிய வாய்ப்புகளே திட்டத்தில் ப பட்ஜெட் பட்ஜெட்டில் போடவே இல்லையா? புரியல இல்லையா? வராங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க, மந்திரி வராங்க, ஒன்றிய அமைச்சர்லாம் வராங்க, இப்போ இதெல்லாம் வந்து ஊர் ஊராக மீட்டிங் போடுறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தா இப்போ பட்ஜெட்டில் வந்து நிறையா ட்ரெயின் ஓடும் ஓடும், நிறையா சாலைக்கு பணம் கொடுப்பாங்க, கல்விக்கு பணம் கொடுப்பாங்க, விவசாயத்துக்கு பணம் கொடுப்பாங்க அது நினச்சான். ஆனால் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையா? தேர்தல் அட்லீஸ்ட் தேர்தலுக்காச்சும் கொடுக்கலாம்ல. அது ஒரு நம்பிக்கை இருந்தது. தேர்தலுக்காச்சும் தேர்தலுக்கு வராத பிரதமர் வந்திருக்காரு, பேசுகிறாரு, தமிழ் தமிழ் உயிருங்கிறாங்களே, இப்போ தான் காணுமே. இப்போ இதுதான் வந்து தமிழக
தமிழ் உயிர்னா நாங்கள் துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கொடுத்துருக்கோம், மூணு மத்திய அமைச்சர் கொடுத்துருக்கோம், தமிழுக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம் சொல்றாரு.
அது அவங்க எப்படியாச்சும் இப்போ விதை போடுறான்னு பார்க்குறாங்க, விதை முளைக்க மாட்டேங்குது. விதை போடுறதுக்கு இப்போ மறு.